காய்கறி இல்லையா, கவலைப்படாதீங்க. இந்த முறுக்கை வச்சு ஒரு குழம்பு செய்யலாம் வாங்க. ரெண்டு பட்டை, லவங்கம், சோம்பு, ஆனியன் போடணும். கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூளும் போட்டு வதக்கணும்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் நல்ல வாசம் வரும். வாசம் வந்தப்புறம் இந்த தக்காளியும் கொத்தமல்லியும் போட்டுக்கணும். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சா? இப்போ வந்து சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த பேஸ்ட் வந்து தக்காளி வெங்காயம் ரெண்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு, தேங்காய், சோம்பு, இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அதை போடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த குழம்பு ரெடி. இப்போ வந்து முறுக்கு போடணும். ஃபைனல் ஸ்டேஜாக இது போட்டுட்டு கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே இறக்குனா நம்ம முறுக்கு குழம்பு ரெடி. சுவையான முறுக்கு குழம்பு ரெடி. இது தேங்காய் பால் சாதத்தோடு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை எது கொண்டாலும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.